இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணி தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு பொருட்களை குறித்து விவாதித்த பின் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் 40க்கு 40 தொகுதிகளை வென்றெடுக்க மிகச்சிறப்பாக இந்தியா கூட்டணியை வழிநடத்தி இந்த வெற்றியை ஈட்டி தந்த கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், எங்களுடைய மரியாதைக்குரிய இளைஞரணி செயலாளர் திரு Udhayanidhi Stalin அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அது மட்டுமன்றி இன்றைக்கு இந்தியாவுடைய பேசு பொருளாக இருக்கக்கூடிய இரண்டு பெரிய தீமைகளை குறித்து விவாதம் நடத்தி EVM முறைகேடுகளை குறித்து உரிய விசாரணை நடத்திட வேண்டும், தேர்தல் கமிஷன் ஒரு வெளிப்படையான விவாதத்திற்கு வந்துட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். நீட் என்ற கொடிய நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். மேலும் சமீபத்தில் நடந்த நீட் முறைகேடுகளை குறித்து ஆய்வு நடத்தி அதற்கு பொறுப்பேற்று இந்திய ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அது மட்டுமின்றி கழகத் தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தமிழகம் எங்கும் திராவிட கொள்கைகளை, சமூக நீதியை, மாநில சுயாட்சியை குறித்த கருத்தரங்கங்கள், அதாவது ஹால் மீட்டிங்கில் கருத்தரங்கங்கள் நடத்திட வேண்டும் என்று வழக்கறிஞர் அணி தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.